இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஐந்து வசனம் ரெண்டு. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். பிரியமானவர்களே, நாகாலாந்து தேசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் காணப்பட்டதாம். அரசியல்ல பயங்கரமான ஒரு போராட்டம், நெருக்கம், மக்கள் தங்கள் உயிருக்கு பயந்து காட்டுக்குள்ள போய் ஒளிந்திருப்பார்களாம். இப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையில தான் அந்த தேசத்தில் ஆண்டவரை அறிந்த ஜனங்கள் தேவனை நோக்கி முறையிட ஆரம்பித்தார்களாம். எப்படி ஜெபித்தார்கள் என்றால், தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் ஜெபித்தார்களாம். பிரியமானவர்களே, ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் பதிலை கொடுத்தாரு. பயங்கரமான ஒரு எழுப்புதல், பயங்கரமான ஒரு அசைவு. எப்படி காட்டுக்குள்ள மனிதர்கள் எல்லாரும் பயந்து ஒளிந்து கொண்டிருந்தார்களோ அந்த சூழ்நிலையெல்லாம் மாறியது. கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலலாம் எண்பது பர்சன்டேஜ் எல்லா ஜனங்களும் கிறிஸ்தவர்களாக மாறினார்களாம். காரணம், ஜனங்கள் தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் ஜெபித்த ஜெபம், ஜெபத்துக்கு பதில் கிடைத்தது. மாம்சமான யாவரும் தேவனிடத்தில் திரும்பும்படியாக கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. தேவ சமூகத்துல அதிக நேரம் இந்த நாட்கள் ஜெப நேரமாய் உங்க வாழ்க்கையில காணப்படட்டும். கர்த்தருடைய பாதத்துல அமருங்க. தேவ சமூகத்தில் உங்க பாவங்களை எல்லாம் அறிக்கை பண்ணுங்க. கர்த்தரிடத்தில் உங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுங்க. கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர், அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். உங்களுக்கென்று கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், வார்த்தைகளை, கர்த்தர் உங்களோடு பேசின சகல காரியங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற முடியாதபடி இருக்கிற தடைகள், அந்த பாவங்கள், தேவ சமூகத்தை நீங்க உட்காரும் போது, அறிக்கையிடும் போது கர்த்தர் அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஜெபியுங்கள், தேவனோடு நேரத்தை செலவழியுங்கள். அதிக வாக்கு, ரொம்ப பிரயாசங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு தேவனோடு இந்த நாட்களை செலவழியுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் நடத்துவார். உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தடைப்பட்டிருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்களை கர்த்தர் தரப்போகிறார். ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர், பதிலை தருகிறவர், அற்புதத்தை செய்கிறவர். தேவ சமூகத்துல அமர்ந்து பாருங்க. உங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து பாருங்க. தேவ சமூகத்தில் உங்க பாவங்களை எல்லாம் அறிக்கையிடுங்க.
ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் சீக்கிரத்துல பதிலை தரப்போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீ ஜெபத்தை கேட்கிறவர், மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் திரும்புவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற குறைகள் எல்லாம் கர்த்தர் மன்னிப்பீராக. கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அற்புதத்தை அதிசயத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சகல நன்மைகள் சகல ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் உங்களுக்கு பதிலை தரப்போகிறார். அமருங்கள், பாவங்களை அறிக்கையிடுங்க, ஒப்புரவாகுங்க, தேவ சமூகத்துல உட்காருங்க, கர்த்தரோடு அதிகமாக நேரம் செலவிடுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை சீக்கிரத்துல செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.